Hello மக்களே,
Hello மக்களே, welcome back to our channel.
நாங்கள் உங்களோட ஹரிஃபா
So என்னடா செட்டப் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நாங்களும் கொஞ்சம் வடக்கன் வடக்கிஸ் மாதிரி இருப்போம். ஸோ அதுலேருந்தே ஆமாம், அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இருக்கோம் இல்லை
நம்ம ஒரு வடக்கு பயணம் வந்து மேற்கொள்ள போகிறோம் இப்போ.
மேற்கொள்ள போகிறோம். ரொம்ப சரியான லாங்கான ஒரு ட்ரிப்பு.
எஸ், ஒரு 27 ஹவர்ஸ் இருக்குமா, 27 மணி நேரம் ட்ராவல் பண்ண போகிறோம் நம்ம.
We are going to Surat.
அதெல்லாம் போக போக சொல்ல வேண்டியது என்னன்னு, அதான் சூரத் தான் எதுக்கு ஏன்னு போக போக நான் சொல்கிறோம். ஸோ நேற்று கோயம்புத்தூர்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்தால் அதை எடுக்க முடியல. அது ஒரு பெரிய பஞ்சாயத்து, அந்த மாதிரி நிறைய இது ஆயிடுச்சு.
Worst சரியான ஒஸ்ட்டு.
worst இருக்கிறதுலே ஒஸ்ட்டு ட்ரிப் ஆயிடுச்சு அது. ஸோ அதை பற்றி பேசுவோம் போகும்போது, ஓகேவா?
ஏன்னா உருட்டுறான் உருட்டுறான் உருட்டிகிட்டே தான் இருக்கான்.
அதே போகும்போது சொல்கிறேன். இப்போ எதுக்குன்னா, இப்போ டைம் ஆயிடுச்சு நமக்கு. 10க்கு 10க்கு வந்து ட்ரெயின். ஸோ நம்ம ட்ரெயின் வந்து எங்கன்னா இதான் நம்ம ட்ரெயின். ட்ரெயின் வந்து நவஜீவன் எக்ஸ்பிரஸ்.
ஸோ நாங்கள் வந்து இப்போ
பேசுறது கேட்குதுன்னே தெரில, மைக் போடல. நாங்கள் உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
ஓகே கைஸ், நாங்கள் இப்போ வந்து உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு இப்போ வரலாற்று ட்ரிப் மாதிரி தான் அங்கே இறங்கிட்டோம். இங்கே பண்ண போகிறோம். எங்களுக்கு கூட்டிகிட்டு
ஆமாம், அது அந்த மாதிரி தான் இருக்க போகுதுன்னு இருக்காது. அந்த மாதிரி நாங்கள் இப்போ கொஞ்சம் ஏற்கனவே முன்னேற்றம் ஆகிட்டோம் நிறையா. ஸோ கொஞ்சம் போக போக இது பண்ணுறோம். இப்படி போயிட்டே பேசுவோமா? உள்ள நான் போயிட்டு சீட்டில் போய் உட்காந்து அதெல்லாம் காட்டுறோம். பேபி, எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்க போகுது உனக்கு? எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்க போகுது?
உள்ளே போனா தெரியும். பஸ்ஸு மாதிரி ஒஸ்ட்டாக இல்லாமல் இருந்தால் போதும்.
சரி போ போ. ஏய், என்னடி எடுத்ததும் பாத்ரூமுக்கு கூப்பிட்டு வர்ற?
எனக்கே தெரியல, ஒரு
போ போ.
ஆரம்பமே ரொம்ப இதாக இருக்கே.
திறக்க முடியல, அப்புறம் என்ன
என்னடா ஆல்ரெடி வந்த மாதிரி வர்றேன்னு நினைக்காதீங்க. ஸோ நான் ஆல்ரெடி நாங்கள் வந்து நாங்கள் சாப்பிட்டு இடத்தையே எங்கள் வீடாக மாற்றிட்டோம்.
வந்து பேக் இங்கே இருக்கு, இன்னொரு பேக் அங்கே இருக்கு, எல்லாமே இங்கே தான் இருக்கு.
சாப்பிட்டு முடிச்சு 2 வடையும் சட்னி சாம்பாரும் இருக்குது.
பாப்பாவுக்கு அந்த ஒரிஜினல் நாங்கள் தான் மேபி சொல்கிறோம் ஒரிஜினல் வடக்கன்ஸ்.
செர்லாக்கு
என்ன பேபி?
தனி இங்கே என்ன விஷயம்னா, இங்கே எல்லாருமே அவங்களாக இருக்காங்க.
ஏய், உள்ள எல்லாம் தப்பு தப்பா இருக்கா?
தப்பு தப்பா இருக்குடா அந்த மாதிரி இல்லை. ஸோ இங்கே எல்லாருமே வந்து வடக்கு நண்பர்கள் தான் இருக்காங்க.
ஸோ I think இது எப்படின்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ட்ரிப்பு.
நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா ஃபுல்லாக கிட்ஸு இது எல்லாமே இருக்கனால. ஸோ கொஞ்சம்
கொஞ்சம் இப்போ வரைக்கும் சேஃபாக இருக்குது, எதுவும் நெகட்டிவாக தெரில. இப்படியே நல்லபடியாக போயிட்டு வர்ற வரைக்கும் இருந்துச்சுன்னா ஹாப்பியோ ஹாப்பி.
கோவிந்தா கோவிந்தா.
சரி ஓகே, நாங்கள் இந்த பயணத்தை தொடர்றோம். எப்படி இருக்குன்னு உங்களுக்கும் காட்டுறோம்.
ஸோ இந்த விளாக் எப்படின்னா இங்கேருந்து சூரத் போகிற வரைக்கும் இருக்கும்.
ஃபுல்லி ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறோமா என்னன்னு தெரியல.
என்ன பேபி?
ஆமாம், தெரியாதுப்பா எங்கே வரைக்கும் இருக்குன்னு.
ஆமாம், அது வரைக்கும். ஆமாம், எல்லா இதில் மேக்ஸிமம் இதில் எல்லாம் எப்படி வரும்னா, சூரத் எந்த மாதிரி நாங்கள் போகிறோம் அது வரைக்கும் இருக்கும்.
எங்கேயாவது கட் ஆகும், எங்கேயாவது தொடரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
அதாவது இங்கேருந்து சூரத் போய் இறங்குற வரைக்கும் இருக்கும். அங்கே பண்ணுற இந்த இருக்குல்ல ஒன்றுமே தெரியாத மாதிரி இது பண்ணுற சேட்டை, இது என்னை பண்ணுற பாடு, இது எல்லாமே இதாக இருக்கும்.
என் பாப்பா தூங்கவே இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் தூங்க போகிறேன். மறக்காமல் வீடியோ வந்து பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much. வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்னும் 10 நிமிடங்கள் மட்டுமே உள்ளன. இங்கே ஒரு ஆளை இப்போ தூங்க வச்சாதான் நாங்கள் என்ஜாய் பண்ண முடியும். ஆத்தாடி உருள்ற பிள்ளையெல்லாம் இப்படி ட்ரெயினில் தூக்கிட்டு போனால் அப்படியே இருக்கு. ஏமா என்ன வேலை பார்த்துட்ட? அவ தூங்க மாட்டாடு.
போ போ போ, ஓடு ஓடு, அங்கிட்ட ஏதோ கூத்து நடக்குது, ஓடு போ.
ஒரே கிட்டமே கூத்தாவே இருக்க போகுது.
நான் இவனை தூங்க வைக்கணும், போ. ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு.
இது எப்படி இருப்போன்னு தலை ட்ரிப்பு. நான் தான் ரொம்ப மாட்ட போறேன். இப்பதான் அம்மா மகளும் ஒரிஜினல் வடக்கன்ஸ் மாதிரி இருக்கீங்க.
எனக்கு எப்படி ஃபீல் ஆகுது, கேவலமா இருக்கு.
ஏன்
ஜூம்லாம் காட்டாத, எரிச்சலா வருது என் மூஞ்ச பார்த்தாலே.
இந்த புள்ள என்னம்மா நீச்சல் அடிச்சுட்டு கிடக்கு?
சே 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 சே.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அங்க பாருங்க,
என்ன என்ன பிடிக்கலையா உனக்கு இந்த ஜேர்னி? சொல்லுமா, பிடிக்கலையா?
ஹெராவோட ஃபர்ஸ்ட் ட்ரெயின் ஜேர்னி. சே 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 சே.
சரி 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 சரி. ஐ ஐ ஐயோ, அலக்களிக்கிறாங்களே புள்ளைய வச்சு. என்ன என்ன என்ன?
குச்னே குச்னே, இது ஹன்சிகா சொல்லுவாள் அத குச்னே குச்னே குச்னேனா இல்ல இல்லன்னு அர்த்தமா?
குச்சினேனா என்ன? குச்சினே வா, குச்சினே வா.
குச்னேனா நஹின்னு இல்லன்னு தானே அர்த்தம்.
சேரல, அது எதுக்கு நமக்கு? ஏய்,
நமக்கு தமிழ் பேசுறதே தலைமுடாகும் வா நாக்கு.
இந்த வியூவோட செம்மையா இருக்கே. நீ சாப்பிட்ற அழகும் இதுக்கும் செம்மையா இருக்கு.
நான் எப்பவுமே அழகுறேன், அது உனக்கு தான் தெரியல.
ஆனா என்ன, ஒரிஜினலா வடக்கியாவே மாறிட்ட நீ.
எனக்கு அப்படிதான் இருக்கு உண்மையாவே.
அந்த ஹேர் ஸ்டைல் தலை.
தலையும் கட்டாம ஏதோ பஞ்ச பரதேசி மாதிரி இருக்கேன். எனக்கு எரிச்சல. அவங்கள விட நான் அவங்க மோசம்னா சொல்ல மாட்டேன், நான் ரொம்ப மோசமா இருக்கேன். இத்தனைக்கும் ஒரு விஷயம் சொல்லவா, பல்லு விளக்கு
ஆமா, நைட்டு கிளம்பி வந்ததுல இருந்து பல்லு வளர்க்கல.
பேஸ்ட் பிரஷ் வரதுட்டு வந்தாச்சு.
சரி அவ்வளவுதான்.
சரி, ஆடு மாதிரிலாம் பல்லா விளக்குது.
என்ன இதெல்லாம் அப்படிதான் இருக்கு. ஆடு மாடு பல்ல வளர்க்குது. அதையும் தாண்டி கைய உள்ள விட்டோமா ட்ரெயின் இதுல அது என்னது கக்கூஸ்ல இல்லடி, கக்கூஸ்ல இல்ல, அது என்னது வாஷ் பேஷன் வந்தது.
கக்கூசுலையா அப்புறம் அழுவு.
வாய் மூஞ்சிய கழுவணுமா, வாய்க்குள்ள கையை விட்டோமா, ரெண்டு இழுப்பு இழுப்பு அங்கிட்டு இழுத்தமா, முடிஞ்சு வச்சு அவ்வளவுதான். இன்னைக்கு அவ்வளவுதான் நம்மளோடது இது.
நாளை காலையில வரைக்கும் என்ன வந்தது?
நான் எப்படி கரெக்டா இந்த சீட்டை பிடிச்சேன் பாத்தியா? இதுல நாங்க ஒரு சீட்டு தான், குட்டி பாப்பா, மொரட்டு பாப்பா, நாங்க, அப்புறம் நான் ஒரு ஆளு இங்க போயிட்டு இருக்கோம்.
ஃபேமிலியே தூங்கலாம்.
ஒரே சீட்ல உட்காந்து.
சீட்டு இருந்தா செம்மையா இருந்திருக்கும் தெரியுமா? விளையாண்டுட்டு வந்திருக்கேன், டைம் போறதே தெரியாது.
சீட் எடுத்து வைக்கல. சரி விடு, கிளாஸ் ஆஃப் கிளாஸ் விளையாடுவோம் உட்காந்து.
போ, நீயே விளையாடு. ஹேடே விளையாடுவோம். இங்கிருந்து பார்த்தா ஹாய் காட்டினா யாருக்கும் தெரியாதோ?
தெரியும்.
அவர் இருந்துரு வர்றாதே. இந்த வர இப்ப ட்ரெயின் நின்றுச்சுன்னா என்னடா பண்ணுவாரு?
வடக்கெல்லாம் கை கட்டுது. இப்ப காட்டு, இப்ப காட்டு, யாருக்காவது காட்டுவான்.
இங்க இரு, ட்ரெயின் நின்றா என்ன பண்ணுவாரு?
ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
நிக்குதோ?
இல்ல இல்ல, இப்ப காட்டுவோமா இருக்காது.
இரு,
இந்தார் பாக்குறாரு. யாரு காட்டுறாரு?
ஏய் அவர்
வேற யாருக்காச்சும் காட்டு.
மூஞ்ச பாரு, நல்லா இருக்கு. ஏ மெண்டல், உனக்கு தான் காட்டுற மெண்டல் பைத்தியம் மாதிரி உட்காந்துருக்குற.
இரு, யாருக்காச்சும் காட்டலாம்.
போலீஸ்கார் போலீஸ்கார் போலீஸ்கார்.
ஏய், போலீஸ்காரன் அடிச்சு போடுவாங்கடி, அடிச்சு போடுவாங்க.
நம்ம என்ன தப்பா பண்றோம்? கருமம் வந்தது. ட்ரெயின்ல தண்ணி ஓடுறத நினைச்சாதான் கடுப்பாகுது.
இப்ப யாருக்காச்சும் ஹாய் சொல்லலாம். யாருக்கு சொல்லலாம்? ஐயோ, போன் பார்த்துட்டு இருக்கான் அவன்.
சஞ்சய் மாதிரி இருக்கான்
சஞ்சய் வா, சஞ்சய் எங்க வந்தா அதுக்குள்ள? அவன் மலேசியால இருக்கான்.
உன் ஃப்ரெண்டு சஞ்சய் மாதிரி தான். யாரா கை காட்டுற பிளெயின் கிஸ் சிக்கு அருமா.
என்னது
இங்க பாரு எப்படிலாம் போறாங்க. என்ன ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு, கை ஓட்டு.
என்னது? அதெல்லாம் சகஜம்ப்பா, அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
சரி காரணம் அசிங்கம் மாதிரி இருக்கு.
வா, உனக்கு இதே வேலை. ஸோ இப்போ நம்ம கரெக்டாக எங்க இருக்கோம்னா கைஸ், சூலூர்பேட்டைன்னு போட்டிருக்கு. சூலூர்பேட்டை, சூலூர் கோயம்புத்தூர் தானே இருக்கு, இங்க என்ன இருக்கு?
இன்னும் சூலூரே தாண்டல.
ஏய், இது சூலூர்பேட்டைடி.
ராணிப்பேட்டை, மங்கம்மாப்பேட்டை, சவுக்கார்பேட்டை.
போயிட்டு சேஞ்ச் பண்ணிட்டு புள்ளைய தூக்குறேன்னு சொன்னவ என்ன பண்ணிட்டு இருக்கா தெரியுமா? இங்க பாருங்க, மலைக்குரங்கு. மலைக்குரங்கு தெரியுமா? மலைக்குரங்கு அந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற நீ.
எங்க போய்
இங்க பாரு, இந்த புள்ள தவ்விக்கிட்டு இருக்கா, தவ்விக்கிட்டு இருக்கா அங்கிட்டு இங்கிட்டுமா. இங்க வா, ஓடியா டக்குன்னு வா. இந்தா, ஏ இந்தா, டா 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 டா. சரி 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 சரி, ஐ
குப்புறமா வாழைப்பழம் சாப்பிட்றாமா அவன். அம்மா இவன்
சரி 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 சரி, சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
சரிம்மா.
கல்லேரு கல்லேரு,
கல்லெடுத்து இவன் அடிமா. கல்லேறு கல்லேறு.
அது இது பேரு அணை, பேரு அணை, கல்லேரு அணை. சரி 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 சரி, இதே வேலையா போச்சு. ஊட்ட வேண்டியது கத்த வேண்டியதா. வயிறுலாம் தெரியுது, வயிறுலாம் தெரியுது.
ட்ரெஸ்ஸமா ஊத்த வேண்டியது, ஊட்ட வேண்டியது, கத்த வேண்டியது, ட்ரெஸ்ஸை மாத்த வேண்டியது.
ஆமா, இதுல அஞ்சு அஞ்சு ட்ரெஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு வந்திருக்காங்க.
வர்ற வேலை.
ஏண்டி அம்மாயி, ஐயோடோ, ஐயோ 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 ஐயோ.
குர்ரா குர்ரா தாண்டா.
ம்,
கர்நாடகால ஆமா நிறைய தண்ணி இருக்கும்ல. இது என்ன தெலுங்கானா?
தெலுங்கானா.
கர்நாடகா போயிருச்சு.
கன்னடா, கன்னடம்லாம் தாண்டியாச்சு பாரு.
காவேரி.
பாம்பன் பாலம் மாதிரி இருக்கு.
கன்னடமா கர்நாடகாவா?
கன்னடம்னா கர்நாடகா. ஏய் பெருசாக போயிட்டு இருக்கு இப்போ பாலம்.
சரியான பெருசு. ஓ, ட்ரெயினில் வந்து நமக்கு first day of food lunch கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம்.
அதுக்கு நம்ம தான் பே பண்ணியிருக்கோம். ஓகேவா?
அது என்னமோ உண்மைதான். ஆமாம், சொல்ல மாட்டேன் மெயின். ஸோ நான் ஃபுட் ரிவ்யூ பண்ண போகிறேன்.
ஓப்பன் பண்ணி எனக்கு
இது வந்து ரொட்டி, ஸ்வீட்டு, அப்புறம் என்னென்னமோ சொன்னாங்க. மீன், பருப்பு, இது எல்லாமே சேர்த்து 150.
நமக்கு வந்து 130.
நமக்கு வந்து 130. நாங்களும் தான் போட்டோம். வடக்கு
வடக்கு நண்பர் என்ன சொன்னாலும் ஏற்றுக்குவாப்புல, அதனால வந்து போட்டாச்சு.
அவங்க நம்மளை ஏமாத்த பார்த்தா ஓ உடனே வடக்கு
115 சொல்லிடுவான். ஃபர்ஸ்ட் நீ அதை ஓப்பன் பண்ணிக்க, எது என்ன இருக்குன்னு பாப்போம். என்னது?
சப்பாத்திடா.
அப்புறம் என்ன சப்பாத்தி தான் இருக்கு, வேற என்ன?
ரொட்டினா உள்ள ஷவர்மா மாதிரி இருக்காதா?
சவர்மா தர மாட்டேன்.
வெறும் சப்பாத்தி,
சவர்மா லேதுடா. ஓப்பன் கரோ.
பிளெயின் சப்பாத்தி. ஓ, நான்லாம் எப்படி திண்டவன் எங்க வீட்டு கல்யாணத்துல அப்படியே போ.
இது தொட்டு பெருசா ஓப்பன் பண்ணுடி
இருடா, இதுக்கு சப்பாத்தி.
சப்பாத்திக்கு. இது எப்படி பிடிச்சி வைக்கல வை.
பட் ஸ்மெல் சூப்பரா இருக்கு.
இந்த ஒரு ஸ்வீட்டுக்காக தான் அவன் 20 ரூபா கேட்டானா எக்ஸ்ட்ரா.
இதை நம்ம 20 ரூபா கடையில போய் வாங்கினா கருவாடு வாட.
ஆமா, கருவாடு வடையா?
கருவாடு இல்லடா,
என்னென்ன இருக்குன்னா ஒரு ஸ்வீட்டு, ரைஸு, இது வந்து ஏதோ சொன்னாங்களே, பேர் என்னது, தாலியோ ஏதோ ஒன்று சொன்னாங்க.
பருப்பு.
தாளிச்சா அப்படியா?
தாலினா இது மொத்தம் தான் அர்த்தம். இது மொத்த சாப்பாடு தான் தாலி.
ஸோ இவ்வளோதான். நான்
ஏன் நல்லா மன கருவாடு மனம் வந்துச்சு தெரியுமா? கருவாடு கோடை பார்த்து இங்க இருந்தா பருப்புடா.
ஏமாத்தி விட்டாயே.
இந்த குலாப் ஜாமுனுக்கு 20 ரூபா எக்ஸ்ட்ராவா. இந்த குலாப் ஜாமுனை நான் 20 ரூபா கடையில போய் வாங்கினாலும் 6 பீஸ் கிடைக்கும்.
கொண்டா பாப்போம்.
ஏய்,
ஓகே தான்.
1 ரூபா குலாப் ஜாமுன். இந்த குட்டி வாளி இருக்கும், அதில் ஒரு குட்டி கப்பில் ஒரு குலாப் ஜாமுன் கொஞ்சம் ஜாமுன் ஊற்றி தருவாங்க எங்கள் ஊரில் முத்தப்பாக்கல்ல.
ஆமா
இத்தனோடு சோறு யாருக்குடா பிடிக்கும்?
சாப்பிடு, உனக்கு தான். ஸோ இது ஒர்த்தா இல்லையா என்ன நீயே சொல்லு.
நான் சாப்பிட்டு பார்த்து சொல்றேன். பட் நம்ம கொடுத்த 130க்கு கண்டிப்பாக ஒர்த்து இல்லை. ஊறுகாவையும் குலாப் ஜாமுனையும் தொட்டுக்கிட்ட கதையாச்சு இப்போ.
ஸோ பாப்பா அங்கே தூங்க போட்டாச்சு. அவங்க சேஃப்டியாக தூங்குறாங்க. தூங்குனதுக்கு அப்புறம் தான் இங்கே உட்காந்து நாங்கள் பிரித்து மேய போகிறோம். பிரித்து மேய போகிறா, நான் இல்லை. எனக்கு அந்த பக்கம் இருக்குது லேஸு, ஆப்பிள், கிளிப் பண்ண.
என்னதுடா?
என்னது
ஓ, உனக்கு அந்த பக்கம் சாப்பாடு இருக்கோ?
அந்த பக்கம்? ஆமாம், அது ஃபுல்லாக ஸ்நாக்ஸு.
இது என்னென்ன போட்டிருக்காங்க? முருங்கை, உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட்டு.
ஸ்பெஷல் குழம்பு பயா, ஸ்பெஷல் ஸ்பெஷல் சாஸ்.
என்னது ஸ்பெஷல் மைக் செட்டு கதை தான். அப்புறம் ஸ்ரீராம் கதை தான்.
சரி ஓகே, நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியில் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகேவா? என்னப்பா தூங்கி எழுந்திரிச்சாச்சா? இப்போ கரெக்டாக எங்கே வந்திருக்கோன்னா ஓங்கல். பொங்கல்
டைம் என்னன்னு கேட்டேன் நான்.
2:34 சம்திங் இருக்கு.
5:30 மணிண்டா மெண்டல்.
அது ஒன்று ஏமாத்தினேன். இங்கே பாரு, பொங்கல் வந்துருச்சு. அதுக்கடுத்து என்ன ஸ்டாப்பு?
பொங்கல்.
பொங்கலா? ஏ, அடுத்து வந்து விஜயவாடா சம்திங் நினைக்கிறேன்.
ஒரு நிமிஷம் இருடா. சாப்பாடு என்ன சொன்ன?
சாப்பாடா நல்லா இருக்கா? ஆ,
யார் சமைக்கிறது மாதிரி இருக்குன்னு சொன்ன?
எங்கள் அம்மா சமைக்கிற மாதிரி கொஞ்சம் தப்பாக சொல்லிட்டேன்.
ஏன்டா அவ சமைச்சு சாப்பிட்டதே இல்லையோ?
சாப்பாடு என்ன பேபி? ஆனால் அந்த சாப்பாடு சாப்பிட நல்லா தூக்கம் போட்டிங்களே. ஆ,
ஆமா, அந்த சாப்பாடு சாப்பிட்டதுக்கு நான் தூங்க போட்டேன். நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லை. புள்ளையோட சேர்ந்து நானும் கட்டி பிடிச்சி தூங்கிட்டேன். மனுஷன் அம்மா சமைச்சது மாதிரி இருக்குங்க, இது திண்டது இல்லை போல. சரி புடிங்கி தின்னு. அவங்கெல்லாம் சமைச்சா எப்படி இருக்கும்? இது ஒரு சாப்பாடு உப்பும் இல்லாமல் உரப்பும் இல்லாமல் இருக்கு. இது அம்மா சமைச்ச மாதிரியா?
5 நாளைக்கு இப்படிதான் சரியா
ஐயா தயவு செஞ்சு 5 நாளைக்கு அப்புறம் நீ ஊருக்கு வாடா, என் கையால் உனக்கு வாய்க்கு ருசி.
போட்டுருவேன் பார்த்துக்க.
ஏன்டா?
இது அது என்னது, டாமினோஸ்லாம் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ம் ம்
நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டேஷனில் பண்ணால் அடுத்த ஸ்டேஷனில் வந்துடும். அதுக்குள்ளே அவங்க ரெடி பண்ணி வைக்கணும்.
நைட்டுக்கு என்ன சாப்பாடுன்னு கேட்போம்.
ஆ
நல்லா இருந்தா ஓகே. சப்பாத்தியா இருந்தா தயவு செஞ்சு உண்மையா என்னால் சாப்பிட முடியாடா.
சரி ஓகே.
சாப்பிடுறேன்.
பேண்ட்ரி அதில் கேட்போம் என்ன சாப்பாடு இருக்குன்னா, அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம்.
நம்மளை பத்தி சிரிக்கிறாங்க, என்னத்தை சொல்லி சிரிக்கிறாங்கன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
அதே மாதிரி நம்ம கண்டுக்காம இருக்க வேண்டியது.
ரொம்ப முசு முசுன்னு பேசுறாங்கடா.
எப்படி
இன்னும் பயமா வேற இருந்துச்சு, என்னடா இப்படி பேசுறாங்க. தூக்கத்துலயே ஓடுது பிள்ளை எந்திரிக்குமே அப்படின்னு. ஏன்னா நைட் ஃபுல்லா பாப்பா ஒழுங்கா தூங்கல, திட்டிகிட்டே இருந்தா நம்மள, ஞான் ஞான் ஞான்னு.
நம்மளே இன்னும் கொஞ்ச நாள் தான்மா
நான் என்ன பண்ணாலும் நான் அவளை தூங்க விடாம இருக்க மாட்டேன் கைஸ்.
உனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இப்போவே பாப்பாக்கு நமக்கு வந்து இப்போ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறோம்.
என்ன
இப்போவே இது வந்து பழகணும் எல்லாத்தையுமே.
இப்படி அல்பத்தனமா எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறது கொடுக்காம இருக்கலாம்.
எடுத்தோமே சொகுசா கூட்டு போயிட்டோமா வச்சுக்கோங்க தெரியாது. என் ஃப்ளைட் புக் பண்ண தெரியாமலையா? ட்ரெயின் ஜேர்னி எப்படி இருக்குன்னா முதல்ல கற்றுக்கணும். ஒவ்வொன்றையுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். ஏன்னா
இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல அவ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாம இருக்கிறது பெட்டர்.
சின்னதுலேயே ஹார்டாக கற்றுக்கிட்டாதான் எதுவாக இருந்தாலும் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ண தெரியும்.
அக்கா இல்லைனாமா சைக்கோ. ஏய் அடிக்கல அடிக்கி. சரி பிளேஸ் முடிஞ்சு அதை எடுத்து உளுந்து வடை எடு.
உளுந்த வடையா?
காலையில வாங்கின வடை இன்னும் வெயிட் பண்ணுங்க. நைட்டு சாப்பிட்றலாம். எனக்கு இந்த சாப்பாடு ட்ரெயினில் சாப்பாடு தயவு செஞ்சு ஒஸ்ட்டு. ஆர்டர் பண்ணியா திண்டு தொலைஞ்சிருங்க. வயிற்றுக்கும் பத்தாது வாய்க்கும் பத்தாது. ஆனால் அதையும் தின்னுட்டு நான் ஒரு தூக்கம் வேற தூங்கல. நைட்டுக்கு என்னத்தை தர போறாங்களோ?
ஆ
அம்மனம் போலு, அம்மனாம் பால்லு, அமலா பால்
ஆ அம்னராம் ரோல், அம்னா ரோலு.
ரோலா? என்னடா அமரா ரோலு, அம்மனமா ஓடுங்க ஊரு வேற சொல்லு.
அம்மனமா ஓடு இல்லடி, அம்னரா ரோலு.
கிளம்பு ஆட்டுக்கணும்.
செம்பரியாடா இருக்கேப்பா.
இங்க ஒரு குட்டி ஆடை நாய்
நாயா? ஏ ஏய் வடை என்னாச்சு?
நாய் ஒரு நாய். இவன் என்னதான் சொல்றான்னு தெரியல. நின்று நம நம நமுத்துக்கிட்டு நிக்கிறான்.
வேற என்ன பண்றது?
போயும் தொலைய மாட்டேங்கிறான்.
ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணு. மேபி
இருறா வெண்ண ஒரு பொசிஷனுக்கு போய்க்கிறேன். நானே வருத்தத்துல இருக்கேன், நீ வேற. கருமண்டா.
ஸ்பெஷல் சாயா ஸ்பெஷல் சொல்லு.
ஸ்பெஷல் சாயா சொன்னாங்க, மசாலா சாய் மசாலா சாய். அப்புறம் ஒருத்தன் ஸ்பெஷல் சாய் ஸ்பெஷல் சாய். உனக்கே தெரியும் நான் டீ குடிக்காம இருக்க மாட்டேன். இப்பதான் கொஞ்ச நாள் டீ குடிக்கிறது இல்ல. ஆசை சாய் சாய்ன்னு சொல்லவும் கருமம் மூந்து பார்த்தா நான் அந்த பாக்க போட்டு துப்பி பால அந்த வாடை மாதிரி இருக்கு கருமம்.
அவன் தான் ஸ்பெஷல் சாய்னு சொல்லி தானே கொடுத்தான்.
சொல்லி தானே கொடுத்தான் அதானே. ஒருவேளை உண்மையா இருக்கும் பேபி, சத்தியமா முள்ளடா. இது வேற 40 ரூபாடா. அது காட்டம்ல முக்காட்டம்ல தான் இருக்கு.
சோ சரி குடி குடி, கண்ணை மூடிட்டு குடு.
ஏ பாலே இல்லடா, தண்ணிடா, பச்சை தண்ணிடா. நல்லா இருக்கா? நீ என்னத்தை குடிச்சாலும் ஓகேன்னு தான் சொல்லிட்டு இருக்கா காலையில இருந்து. ஒன்னே நான் கூட்டிட்டு வந்துக்கிட்டு பேக்ரவுண்ட்ல ஸ்மைல் வேற கரெக்டா சிங்காதுல வேற லெவலு. வேற ஒண்ணும் இல்ல அவங்க கருமுண்டா ஒண்ணுமே வேற.
குடி குடி.
சரி அந்த ஒன்றரை கேக்கடை தொட்டா திம்ப வாங்கல. ஓ என்னத்த பண்ண கீழே இருக்கு துணி. என்னடா நீ கஷாயம் குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு இருக்கா?
ஆமா மெடிசன்
குடி குடி ஸ்பெஷல் சாய்.
எப்படிமா இருக்கு? பால் எல்லாம் காலி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம், காலி பண்ணதுக்கு அப்புறம் வடிகட்டு இல்லடி, அந்த பாத்ரூம் தண்ணி அள்ளி ஊத்தி கொண்டு வந்து கொடுத்தா எப்படி இருக்கு?
வீட்டுல நான் உனக்கு ஹார்லிக்ஸ் போட்டு தருவேன். அந்த வடிகட்டுல இருக்குமே கொஞ்சோன்னு.
அந்த மாதிரி இருக்கு.
கருமம் பேபி லூசு மாதிரி பண்ணா கருமம். சும்மாவே உண்மையா சாய் சாய் திரும்ப சாய். இந்தாப்பா சாய் குடி 20 ரூபாய் கொடுப்பா. ஏப்பா ஏய் ஏப்பா ஏய் பையா ஸ்டாப். இன்னும் 40 ரூபாய் கொடுத்துட்டு நீ வந்து ரெண்டு இதுக்கு 40 ரூபாய் கொடுத்து நீ உன் சாயை வாங்கிட்டு போ. நான் ஸ்கிப் பண்ணல. இதுல ஒருத்தவர் சாய் சாய் ஸ்பெஷல் சாய் நீ கொடுத்து ஏமாத்திட்டானேடா என்னவே. யாரா அது கொரட்டை?
உன்னையவே ஏமாத்திட்டாங்க.
பேபி ஸ்மெல்லு வந்தா சாப்பிடவே முடியாது பேபி.
ஏய் அங்க பாரு, அந்த சைடு பாரு, அந்த பக்கம். எங்க வந்திருக்கோம்?
விஜயா வாடாஜி
விஜயவாடா. Yes, currently Vijayawada. மணி என்ன ஆகுது?
I don't know.
Time வந்து பார்த்தோம்னா
எப்பா உன் சாயா வேணா ஒண்ணு வேணாம், கொண்டுட்டு போப்பா.
ஒரு மாதிரி ஸ்பெஷல் சாயா
நல்லா தந்த ஒரு சாயா, அந்த சாயாவுக்கு இவன் குடிச்சிட்டு இவன் வந்து முக்கிட்டு இருக்கான்.
கரெக்டாக 4:27 டைம். ஸோ அந்த பக்கம் ஒரு இது இருந்துச்சு கோயில், செம்மையாக இருந்துச்சு அந்த தண்ணி.
4
27. ஸோ அந்த வியூ இதோட இப்படிதான் இருக்கு. நைஸ்.
டைமே போக மாட்டேங்குதுடா.
இந்த பக்கம் ஃபுல்லாக மவுண்டெயின்ஸ், அப்புறம் ஆறு அந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு.
ஏ வந்துருச்சு சுத்தி சுத்தி யாரா இருக்கு எப்படி
இல்ல தெரியல, விஜயவாடா நல்லா பெரிய இதா இருக்கும் போல. நல்லா இருக்குல்ல?
இங்கதானே தமன்னா வச்சு படம் எடுத்தது.
இந்த லுக்.
இந்த படம் தானே?
எந்த படம்?
இந்த படம் படிக்காதவன், தனுஷ் தமன்னாவும்.
அந்த ஆத்துக்குள்ள இருப்பாங்களே அதுக்குள்ளயா?
அது இந்த ஆறா கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
ஏதாவது ஆத்த பார்த்தா அந்த படம் இந்த படம் உளர வேண்டியது.
விஜயவாடா தானே அது?
நைஸ் உண்மையா
ரேணிகுண்டா ரெட்டிடா.
நைஸ், உண்மையா சூப்பரா இருக்கு விஜயவாடா.
நல்லா இருக்கு உண்மையா.
அந்த நல்லா குளு குளுன்னு இருக்குல்ல
குளு குளுன்னு இருக்கு. இன்னொன்னு வந்து ஒரு மாதிரி தெரியுது. நம்ம ஏரியாவை விட்டு வெளியில வந்தது அந்த பஸ்ஸு எழுத்து அந்த
அந்த பஸ். அது எல்லாமே அதாவது வடக்குக்குள்ள என்ட்ரி ஆயிட்டோம்னு ஒரு இது சிங்க் ஆகுது.
தெரியுது, சிங்க் ஆகுது. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்றோம். அதுக்குள்ள வீடியோ முடிஞ்சிரும்னு நினைக்காதீங்க.
இந்த வீடியோ போட்டுட்டு உங்களுக்கு இந்த வீடியோல ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கேளுங்க இடையில, அதுக்கு ஒரு தனியா வீடியோ மேக் பண்ணலாம் கமெண்ட்ஸ் வச்சு, ஓகேவா? ஏன் பேபி
இல்லைனாலும் நான் மேக் பண்ணி கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எங்களுக்கு இன்னும் நிறைய வியூஸ் போகலை. ஸோ இன்கேஸ் வந்து ஃப்யூச்சரில் வந்து வீடியோஸ் இந்த மாதிரி தேடினீங்கன்னா எங்களோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இன்னும் வீடியோலாம் இருக்குது.
இது அந்த அளவுக்கு அதான் இல்ல இது அந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவ் இருக்கான்னு தெரியல, உங்க பாக்குறவங்களுக்கு தான் தெரியும்.
எப்பா நான் கட் பண்ணலப்பா,
இன்கேஸ் டவுட் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நாங்க மிஸ் பண்ணியிருந்தோம்னா அதை வந்து இன்னொரு வீடியோ நாங்க சொல்றோம் எல்லாமே தனித்தனியா.
சொங்கி மாதிரி போயிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
என்னது சொங்கின்னு சொன்னியா?
சொங்கியை விட கேவலமாக போயிட்டு இருக்கு.
எனக்கு வேற மாதிரி கேட்டுச்சு.
உனக்கு வழங்கும்டா, எல்லாம் வழங்கு.
ஸோ இதுதான் விஜயவாடா ஜங்ஷன் ரீச் ஆயிட்டோம். ஸோ
ஜங்ஷன் இந்த பக்கம் இருக்கு.
இந்தா இருக்கு, இங்கே இருக்கு. இது விஜயவாடா ஜங்ஷன்.
அது என்னடா கிறிஸ்டின் கோயில்
எது? எம்மதமும் சம்மதம் மாதிரி இந்த ஊர்ல எல்லாருமே இருக்காங்கப்பா.
ஹோட்டல் ஆரம்பம் என்னமோ ஒன்று போட்டிருக்கு. ஏ இந்த பாரு, முஸ்லீம்ஸ்லாம் வர்றாங்க உள்ள இருந்து.
வருவாங்க வரமாட்டாங்களா?
ஏ இந்த பக்கம் தர்கா, இங்கிட்டு வந்து இது இது என்னது கிறிஸ்டின் கோயில், அந்த பக்கம் இது.
இந்த அந்த பக்கம் இருக்கு, இல்ல
எல்லா அடங்க ஐயால
அந்த பக்கம் இருக்கு. அங்கிட்ட வந்து ட்ரெயின் நிக்குது.
நம்மளும் கை கட்டுவோம்.
கை தட்ட போறியா?
உண்மையா விஜயவாடா நல்லா இருக்கா?
புரியல.
விஜயவாடா இங்கே என்ன எடு, அங்கே யாரும் எடுக்கிற? உண்மையா விஜயவாடா சூப்பரா இருக்கு, வேற லெவலில் இருக்கு. உள்ள போய் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
எந்த பொண்ணு வரப்போகுதுன்னு தெரில. ஒரு நல்ல பொண்ணா வந்தா நல்லா இருக்கும்.
பாக்குறேன், நீ அப்ப இருந்து பொண்ணு பொண்ணுன்னு தான் இருக்கேன், நானும் பாக்குறேன். இந்தா
முரட்டு பொண்ணு ஒண்ணு வருது. என்ன ஒரு 50 வயசு இருக்குமா?
50 வயசு எப்படி என்ன ஒரு 120 கிலோ இருக்குமா?
இங்கே வருமா இந்த பிள்ளைய? இது என்ஜாய் பண்ணிட்டு இருக்கு இந்த பக்கம்.
என் பிள்ளைய டிஸ்டர்ப் பண்ணாத.
ஏ கவர் வச்சு ஏன்டி கட கடகன்னு பண்ணிக்கிட்டு இருக்க? ஏதாவது
Don't disturb my girl. அவாட்டி கிடக்கா
மென்டலி டிசேபிள்.
திருட்டு பயிலுவ மாதிரி ரெண்டு டாட்டா கட்டிக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் முடியலையா? என்ன சரி,
டன். சாப்பாடு கொடுத்தாச்சு. இது பத்தல, தொப்பி பத்திரம் உள்ள தூக்கி வச்சிரு எல்லாத்தையும்.
மணி என்ன ஆகுது இப்போ? விஜயவாடாக்கு அப்புறம் 6:37. ஆனால் இங்கே பாருவேன், சரியான இருட்டு ஃபுல்லாக.
என்ன தெரியல, அப்படியே ஃபுல்லா ஸ்மோக்கியா இருக்கு.
ஆமாம், ஃபுல்லாக இருட்டாகவே இருக்கு. இப்போ அடுத்த வர ஸ்டேஷன் என்னன்னா மஹபூபாபாத். சொல்லு பாப்போம்.
மஹபூபா பாய், மஹபூபா மே தேரி மஹபூபா, சரி மஹபூபா மே தேரி.
அது மெஹபூபாபாத். அங்கே வரு. ஹலோ மேடம், உங்களை தான் மேடம்.
எங்க மேடத்தெல்லாம் காட்டாதீங்க, அவங்க பிஸியா இருக்காங்க.
ஆமாம், சாக்ஸை கலெக்டரில் பிஸியாக இருக்கேன்.
கைஸ், ரொம்ப உண்மையாவே இன்னைக்கு சரியான ஃபன்னாக தான் போச்சு. பாதி இந்த சாய் குடிச்சது, சாய் நான் குடிக்கல, வேற என்னது சாப்பாடு வருமோ இப்போ வரைக்கும் பசிச்சு தொலையுது.
சாப்பாடு சாப்பிடுது.
4 வாய் சாப்பாடு.
ஸோ இப்போ என்னன்னா நாங்கள் வந்து சிஸ்வான், ஆமாம், ஃப்ரைட் ரைஸ் வந்து எக் சிஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் வந்து ஆர்டர் பண்ணியாச்சு.
அதனால அங்கே செஸ்வான் ஃப்ரைட் ரைஸ், அதுவும் ஆம்பளைட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ஸோ
7:45க்கு வரும், நாங்கள் திம்போம், நீங்கள் பாருங்க.
அது ஆர்டர் பண்ணியாச்சு ஜொமேட்டோவில். அது ஷெடியூல் பண்ணியாச்சு. அது வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்காரங்களே வந்து நம்ம கோச்லேயே கொடுத்துட்டு போயிடுவாங்க சீட்லேயே.
அது ஒரு பீத்தா
பீத்து இல்லை, நம்ம சொல்லணும்ல இதெல்லாம். மஹபூபாபாத்துக்கு அப்புறம் ஒரு ஊர் இருக்குது, அது வர்ணிகாலா சர்ணிகாலா, அது புரியல எனக்கு. வந்ததும் நான் அது கன்டினியூ பண்ணுறேன் எதுன்னு.
கண்டினியூ பண்ணுறோம்.
இப்போ வந்து கொஞ்ச நேரம் ஒரு சொக்கால போட்டால் கரெக்டாக இருக்கும்.
சொக்கெல்லாம் போட முடியாது, இவளை தூங்க வச்சாதான் இவ விளையாட ஆரம்பிச்சிட்டா.
ஆமாம்.
ஸோ this is இவளோட ப்ளே டைம். ஸோ வந்து இப்போ முடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு ஸ்லீப்பிங் டைம் போயிடும், ஸ்லீப்பிங் மோட்.
ஏய், ஃபுட்டை ஆர்டர் பண்ணி இங்கே இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்க உட்காந்து?
ஆமாம், நான் தான் சாப்பிட வராமல் வேணாடான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
என்னவா அந்த பிள்ளைக்கு
அவன் இருக்கிற பசி டாகிங் தான் பார்த்துட்டு இருக்காடா.
டாக்கிங் டாமா? ஏய்,
அவளுக்கு கண்ணை பாரு எப்படி இருக்குன்னு,
தூங்க மாட்டியா நீ? டாக்கிங் டாம் பார்த்துட்டு இருக்கிற. ஸோ இப்போ
கண்ணை பாரு எப்படி இருக்குன்னு. அவ டாகிங் தான் பார்த்துட்டு இருக்கா.
ஆக்சுவலாக டைம் என்ன டைம் பாரு, 7
7:56.
7:56. ட்ரெயின் இந்த ஸ்டேஷனுக்கு கொஞ்சம் லேட்டாக வந்துடுச்சு. கொஞ்சம் லேட்டு ஸ்டேஷனுக்கு.
இது ரொம்ப முக்கியமாடா. சரி வா சாப்பிட, ஊட்டி விடு.
சரி ஓகே, நான் ஊட்டி விடுறேன், சாப்பிட்லாம். கைஸ், குண்டூர் காரம்னா அதுதான் குண்டூர் காரம்னு நினைக்கிறேன்.
ஏன் டேஸ்ட் சும்மா பிச்சுக்கிட்டு போகுது.
டேஸ்ட் செம்மையாக இருக்கு.
காலையில பிச்சுக்கும் பாருங்க தெரியும்.
ஆனால் இதோட கலரை பாருங்க, எப்போ ஃபுல்லாமே ஃபோனில் தெரியல.
போன்ல தெரியல,
சரியான ஸ்பைசி. குண்டூர் மிளகா அள்ளி பிச்சு வீசியிருக்கானுங்க.
காலையில தான் தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு.
அங்கே ஒரு ஆள் உட்காந்து மூவி பார்த்துட்டு இருக்கு.
எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கு,
என்ன பண்ற? முடியல, சரியான இதாக போயிட்டு இருக்கோம். தூங்கினா கூட ஏதாவது மேனேஜ் பண்ணலாம். ஆனால்
பட் தூங்க மாட்டேங்கிறா. அதுக்குள்ள நாங்கள் சாப்பிட்டு முடிக்கணும். ஓகே, நாங்கள் வந்து சாப்பிட போறேன்.
வேற என்ன பண்றது, மாற்றி மாற்றி ஊட்டிக்க வேண்டியதுதான்.
உண்மையாக செம்ம டேஸ்ட்.
இதுக்கு நாங்கள் அன்ரிசர்வ்லேயே போயிருந்துருக்கலாம். நாங்கள் கீழே உட்காந்து போயிட்டு இருக்கிறோம்.
ஸோ ஃபுட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இப்போ சரியான உரப்பாக போயிட்டு இருக்கு, முடியலை. நாக்கெலாம் உதடெல்லாம் வெந்துருச்சு. அதில் காட்டுறேன் பாருங்க எவ்வளோ வச்சிருக்கானுங்க. இது ஃபுல்லாக அது மிளகா தான், இது ஃபுல்லாக அது மிளகா. என்ன பாதி உள்ள வேற இருக்கு, சுத்தே முடியாது.
வேஸ்டடா படா. நானும் ஹெராமா வந்து பெஸ்ட் பிள்ளை. ஹெராமாக்கு ஒரு வாய் கொடுங்க. கன் மாதிரி இருக்கணும்.
ஃபுட்டே வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆனால் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
I am the winner.
வாயை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாக இது ஊட்டி விட்டாச்சு. இதுதான் இருந்த இவ்வளோ மிளகா இருந்தது. அதில் என்ன பண்ணிட்டாங்க, குண்டூர் மிளகாவை கீறி கீறி போட்டானுங்க. அதான் இங்கே இதாயிடுச்சு. ஸோ இப்போ எல்லாமே எல்லாம் முடிஞ்சுச்சு.
Guys, நான் தான் வின்னரு. எனக்கு அடுத்த செஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி தர சொல்லுங்க. நான் தான் வின்னர்.
கண்ணு ஏன் கலங்குது?
கண்ணெலாம் கலங்கல எனக்கு.
கலங்குது.
எனக்கு எரியறது வந்து நாக்கு மட்டும்தான். இந்த இடம் எரியுது. செம்ம டேஸ்ட், சத்தியமா வேற லெவல்.
சரி முடியல, நான் போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணணும். வாழைப்பழத்தை சாப்பிட்டாதான் காலைல ஃப்ரீயாக போகும், இல்லைன்னா அவ்வளோதான். ஹலோ மக்களே, டே 2 சூரத்தா.
ஸோ சூரத்ல இறங்கியாச்சு. எங்க மண்டையும் ஆளை பாருங்க, வெயில என் பிள்ளை நான் எதுவுமே தெரியாது.